ஆடும் பரிவேல நிசேவலனே பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நி சகோதரனே உல்லாச நிராகுலயோகவித சல்லாவ வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ தானோ பொருளாவது முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலே அகமாடை நின்று நின்றுதயங்குவதே திணியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மணநே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாயே வினையாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் மையல்வளை பட்டூசல்வடும் பரிசன் ரொழிவேன் தட்டூடறவேல் செயலத் தெரியும் நிற்பயனே கார்மாமிசை மாமிசை வரில் கலவத் தேர்மாமிசை வந்த திரப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனையன் கிளை கூடியழ போகா பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் சும்மா சும்மாயிரு சொல்லரஎன்றுமே அம்மா பொருளுன்று அறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையே உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரநே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் புனர்வீர் நாமேல் நடவீ நடவீரினியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா வா அதிகனகாபயாமராவதிதிகாவலசூர பயங்கரநே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா பாவி பாவிவெளிப்படினே பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமவிழ் இமையோர் புரிதாரகனாகபுரந்தரனே கருதாமறவா நெரிகானயனுக்கு இருதாள் வனசந்தர இன்றிசைவாய் வரதா முருகா மயில் விரதா மயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளைக்குமரேசன் எனக்கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் மேருவையே அடியை குறியாதறியா மையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர் விழிமங்கையர்குங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னும் சூர்வேரொடு குன்று நெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யேய நவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வை விரும்பியான் விரும்பிய என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே எனும் மாயில் இட்டனை நீ பொல்லே அறியாமை பொருத்திலையே மல்லே புரிபன் நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வான் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுருவர்க்கிசெயவிப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே வீழ்வாயன என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ வாகனனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் வேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் நிதந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரணே சிங்காரமடந்தயர்த்தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராமசிகாவலண்முகநே கங்காநதிபால கிருபாகரனே உடம்பை விடாவினையேன் கதிகான மலற்கழல் என்றருள்வாய் மதிவாழ் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே நாதாகுமரானமவின்றரநார் ஓதாயன தோதியதைப் பொருள்தான் வேதா முதல் சூடும் மலர் சூடுமலற்பாதகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு விடுவிக்கமேள் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியே ஒன்றரியேனை அறத்தீதாளியாண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளனம் புகழ் வேலவனே மாயேள் சனனங்கடமாயை முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசு தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகானிநதன் வருளால் ஆசா நிகழ்துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமை பொருளீ குவையோ குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே என் தாயும் எனக் கருள் தந்தையும் நீ சிந்தா குலமான வைத்தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆராரையும் நீ ததன் மேல் நிலைய பேராடியேன் பெருமாறுளதும் சீரா வரு சூர் சிதைவித்திமையோர் உலகம் குளிர்வித்தவனே நின்ற நின்றறிவார் அறிவில் பிரிவுன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றரவந்திருளே சிதையே வேலவனே தன்னந்தனி நின்றதுதான் அறியே இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேள்விக்தான் நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிப அத்திதி புத்திரர் ஊரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாயதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே